Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த அரசு பேருந்து திடீரென தீப்பிடித்து எரியத் தொடங்கியதால் பேருந்து பயணிகள் அலறியடித்து ஓட்டம் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் நகரின் மையத்தில் உள்ள காமராஜர் பேருந்து நிலையம் வட மற்றும் தென் மாவட்டங்களை இணைக்கும் முக்கிய சந்திப்பாக உள்ளது. இந்த பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான உள்ளூர் மற்றும் வெளியூர் பேருந்துகள் வந்து செல்கின்றன. இதற்கிடையே திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் போடியில் இருந்து புதுக்கோட்டை அறந்தாங்கி செல்லும் அரசு பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு தயாராக நின்றிருந்தது. பயணிகள் ஒரு சிலர் அமர்ந்திருந்த நிலையில் பேருந்து ஓட்டுநர் பேருந்து இயக்க முற்பட்ட போது திடீரென ஸ்டீரிங் வீலில் புகை சூழ்ந்து தீப்பிடித்தது. இதில் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் பேருந்து விட்டு கீழே இறங்கி அருகில் இருந்த ஓட்டுநர்களுக்கு தகவல் கொடுத்தார். பின்னர் தீயணைப்பு கருவியின் உதவியின் மூலம் உடனடியாக தீயை அணைத்தனர். பேட்டரியில் ஏற்பட்ட மின் கசிவின் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. போக்குவரத்து நெரிசல் மிக்க திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஒன்று திடீரென தீப்பிடித்து அங்கு பேருந்துக்காக காத்திருந்த பயணிகளிடம் பீதியை ஏற்படுத்தியது.